சிஸ்டத்தின்படி இயங்குறோம். டிஜிட்டல் மயமாக்க போகிறோம் உங்களை நாட்டை. ஏன்டா எல்லாத்தையும் இலகுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. நாள் இழுபடுது. டிஜிட்டல் மயமாயினா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த ஊழல் இருக்காது. எங்களை நாட்டுக்கு டூரிஸ்ட்டை ஈர்ப்பமாக இருந்தால் 2 கோடி 20 லட்சத்தோட நீங்கள் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கீங்க.
அமெரிக்கா, கனடா போன்ற அபிவிருத்தி அடைந்த நாடுகளை பின்பற்றக்கூடிய நடைமுறையினை இலங்கையிலும் பின்பற்றப் போவதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கின்றது.
இதை வர்த்தகத்தை இன்னும் தரமுயர்த்துறது தான் எங்கள் அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. இன்றைக்கு சாவச்சேரியில் வர்த்தகம் எப்படி கெட்டிருக்கோ யாழ்ப்பாணத்திலேயும் அவ்வாறு தான் கெட்டிருக்குது. சுருக்கமாக சொன்னால் சீமேந்து தொழிற்சாலை 24 மணி நேரம் ரோலி ஓடிக்கொண்டிருந்தது, 24 ஃபேக்ட்ரி இயங்கி கொண்டிருந்தது. அதே நேரம் கரையோரத்தில் மீன்கள். உலகம் கனடா முன்னேறின பாருங்க, அமெரிக்கா முன்னேறின பாருங்க. அமெரிக்காவில் முந்தி டடக்குள்ள எழுதுகிற கையால் தான், கனடாவில எல்லாம் கையால் அழிக்கணும். இப்போ
நாட்டினை அபிவிருத்தி செய்யும் முகமாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவால் யாழ்ப்பாணம் உள்ளடங்களாக இலங்கையினுடைய அனைத்து நகரங்களிலும் அமெரிக்கா, கனடா போன்ற அபிவிருத்தி அடைந்த நாடுகளை பின்பற்றக்கூடிய நடைமுறையினை இலங்கையிலும் பின்பற்றப் போவதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம், சாவச்சேரி உட்பட இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்கள் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளதாகவும் நாட்டிலே பணப்புழக்கத்தினை அதிகரிக்கும் முகமாக பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். புதிய டிஜிட்டல் கட்டமைப்பு மூலம் யாழ்ப்பாணத்திலே கட்டியெழுப்ப போவதாகவும் அதன் மூலம் புதிய ஒரு யாழ்ப்பாண நகரத்தினை கட்டியெழுப்ப முடியும் எனவும் தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அநுரகுமார திசாநாயக்கவினால் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட இலங்கையினுடைய அனைத்து மாவட்டங்களில் மேற்கொள்ளப்படக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இன்றைய நிமித்தமாக நாங்கள் வந்தது என்னென்னா உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு போகிறது. இதுவரை கருத்தை கேட்காம தானே செயல்முறை நடந்தது. இப்போ எங்கட அரசாங்கம் என்றதில் உங்களோட கருத்துக்களையும் இந்த பிரதேச மக்களோட கருத்துக்களையும் கேட்டு தான் நடக்கணும். ஏனெண்டா இந்த பிரதேச மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க தேசிய மக்கள் சக்திக்கு. அந்த வகையில் உங்களோட பிரச்சனைகளை பூரணமாக கேட்டு ஒரு 80% 85% நிவர்த்தி செய்யணும் இந்த மக்கள்கிட்ட பிரச்சனைகளை. அதான் எங்களோட இலக்கு. 100% நிவர்த்தி செய்யலாட்டம் அது இதுவரை காலத்தில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். என்னோட இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது, கடை பிரச்சனை எல்லாருக்கும் தேவை. இதோட சாவச்சேரி டவுனை மெருகூட்ட வேண்டியது, அது எங்களோட பொறுப்பு. அதை நேர்மையாக சொன்னார் சென்ற வர்த்தகம் எப்படி இருந்தேன்ட்டு இங்கே இருந்த எல்லா வர்த்தகம் நடைபெற்று. ஆனால் இன்றைக்கெல்லாம் சும்மா ஒருத்தரும் இல்லாத சும்மா பேருக்கு இயங்குற மாதிரி வர்த்தகர் நிலையம் ஒன்று வச்சிருக்கிற மாதிரி வேறு தொழிலையும் செய்து கொண்டு இதையும் கடையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். பெரிய அளவில் வர்த்தகம் இல்லை. சரி, அதுங்கள் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இதை வர்த்தகத்தை இன்னும் தரமுயர்த்துறது தான் எங்கள் அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. இன்றைக்கு சாவச்சேரியில் வர்த்தகம் எப்படி கெட்டிருக்கோ யாழ்ப்பாணத்திலேயும் அவ்வாறு தான் கெட்டிருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு யாழ்ப்பாணம் வெளிநாட்டு உறவு இல்லாத யாழ்ப்பாணம் பூஜ்ஜியம். அதுதான் உண்மை. முந்தி யாழ்ப்பாணத்திலேருந்து அதிகளவான பொருட்கள் தென்பகுதிக்கு போயிருக்குது. சுருக்கமாக சொன்னால் சீமேந்து தொழிற்சாலை 24 மணி நேரம் ரோலி ஓடிக்கொண்டிருந்தது, 24 ஃபேக்ட்ரி இயங்கி கொண்டிருந்தது. அதே நேரம் கரையோரத்தில் மீன்கள், அதே நேரம் பரந்தன், ஆனையிறவு, உப்பளம், பரந்தன் ரசாயன ஃபேக்ட்ரி, அப்படி மரக்கறியல் எல்லா பக்கத்தாலேயும் தொழில் ஓடிக்கொண்டிருந்த யாழ்ப்பாணம் இன்றைக்கு யுத்தம் ஒன்று வந்து பிறகு அதுக்கு பிறகு யுத்தத்துக்கு பிறகு முன்னேறி கொண்டா முன்னேறின பாடு இல்லை. யுத்தத்துக்கு பிறகும் அப்படியே பின்னோக்கி தான் போய் கொண்டிருக்கு, முன்னேறின இல்லை. அது இதுவரை இருந்த அரசியல்வாதிகள்ட அசண்டை இனமோ அல்ல கண்டும் காணாத வகையில் செயற்பட்டிருக்கிறாங்க. அல்லது அவங்க ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கருத்து இருக்கு தானே ஒரு அரசியல்வாதிக்கும், அதுகளை புறந்தள்ளி போட்டு எங்கட எதிர்பார்ப்பு மக்களோட கருத்துக்களை கேட்டு உணர்ந்து அவங்களோட பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறது தான் இந்த தேசிய மக்கள் சக்தி. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு நம்பிக்கை இருக்குது தானே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திட்ட. அந்த நம்பிக்கை என்னண்டு வந்தது? எங்கட அமைச்சர்கள் மேரும் நாங்களும் நடக்கிற முறை எந்த போலீஸ் பாதுகாப்பும் இல்லை, அந்த நம்பிக்கை இருக்குது, செய்வார்கள் என்று. அந்த நம்பிக்கையை நாங்கள் இன்னும் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்படி நம்பி நம்பிக்கொண்டிருக்கிற காலம் போக போக ஒரு நடைமுறை செய்தால் தான் உங்களை நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். அந்த வகையில் அந்த நம்பிக்கைக்கு அமைக இன்றைக்கு உங்களோட கருத்துக்களை கேட்க தான் வந்திருக்கிறோம் முதல்ல. ஏனென்றால் உங்களோட கருத்துக்களை கேட்காம நாங்கள் முடிவெடுக்க இயலாது. அந்த வகையில் இன்றைக்கு கருத்துக்களை கேட்டு நான் அமைச்சர்கிட்ட கொண்டே கொடுத்து இதை அதிகாரிகள்கிட்ட கதைச்சு இதுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம். என்னோட அப்படியே கடையை பூட்டி வச்சிருந்து காசை செலவழிச்சு போட்டு பூட்டி வச்சுக்க வேறு இன்றைக்கு எடுத்துக்கொண்ட இவ்வளோ அரசாங்கத்தால் செய்யப்பட்ட உங்களோட காசில், எங்களோட காசு இல்லை, உங்களோட வரிப்பணம் பிறந்ததுலேருந்து ரக்கும் வரை டேக்ஸ் கட்டுறீங்க. அந்த வரிப்பணத்தில் இந்த கட்டணங்கள் எல்லாம் கட்டுப்பட்டிருக்குது. எங்களோட பணம் இல்லை, உங்களோட பணம். அதே நேரம் புத்தூர் வழியில் சந்தை கட்டி 8-9 வருஷம் இல்லை ஆற்ற பணம் அரசாங்கத்தின்டே இல்லை, உங்களோட வரிப்பணம் ரத்தம் அதை வந்து இன்றைக்கு சும்மா கிடக்குது. அப்போ அதை பிரியோசனமாக இதை செயற்படுத்துவோம்னு யோசிக்கிறாங்களே, இல்லை, அது எங்கட அரசாங்கம் சிந்திச்சிருக்குது, அதை எடுப்போம். அதே மாதிரி பல நிறுவனம் எல்லாம் பேரளவில் செய்கிறது அதோட இருக்கிறது. இதற்கு காரணம் அபிவிருத்தி என்ற போர்வையில் ஊழல், இதுதான் மெயின் காரணம். புரு ரெண்டு கட்டுவாங்க, அதுக்கு பிறகு இந்த அரசியல் இல்லாமல் கண்டுருக்கல தங்கட பொக்கெட் சொன்னால் பேசாம போடுவோம், அது பிரச்சனையே பிறகு பிரச்சனையை வச்சிருக்க. இதுதான் நடந்திருக்கிறது. அதன் காரணமாக இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிரகாஷ் தோழரும் கூப்பிட்டு அரேஞ்ச் பண்ணுற சந்திரசேகரன் தோழர் வர்றேன் இருந்தவர் அவசரமான வேலை காரணமாக வர முடியல, அதற்கு மன்னிப்பு கேட்கன்னு சொல்லி இருந்தவர். என்னென்ன உண்மையாக வர ரெண்டு இருந்தால் வரையெல்லாம் போயிட்டுது. அவரும் ஓடி திரிகிறார் எல்லா இடம். இதுவரை காலம் தேடி வந்தது இல்லையே ஒருத்தரும் அமைச்சர் மாதிரி தேடியும் பெற மாட்டாங்க. கொல்ல கோல் பண்ணி சொல்லுவாங்க ஆஃபீஸுக்கு வாங்க, அப்படி தான் நீங்கள் எல்லாம் விழுந்தடிச்சு ஆஃபீஸுக்கு போகிறது, ஃபைலோட போயிட்டு இவ்வளோ இலாக்குது. அதால் இன்றைக்கு தனியார் பேருந்தையும் சந்தித்தது, வேறு வேறு சந்திக்க வேண்டிய கடப்பாடு நிமித்தம் எல்லா வேலையும் செய்ய முடியாது. சில வேலையில் பொறுப்படுத்திக் கொண்டு நாங்கள் கொண்டே தெரிவிக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் பிரதிநிதியாக தான் இருக்கிறோம். அதை நாங்கள் உங்களோட கருத்துக்கெல்லாம் அங்கே கொண்டே சொல்லுவோம், இப்படி தான் இருக்குது, இத்தனை கடை இருக்குது, அதை பார்த்து நாங்கள் இந்த மாதிரி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன கருத்தை தான் நாங்கள் சொல்ல போகிறோம், நாங்களாக ஏற்றி சொல்ல போகிறோம் இல்லை. அதெல்லாம் கூட கருத்துக்களை கேட்டு அங்கே சொல்லி இதுக்கான முடிவை வெகு விரைவில் சீக்கிரமாக எடுக்க வேண்டியது இருக்குது. இப்படியே காலத்தை பிற்போடுறதுல இல்லை.
செவிமடுக்கும். அதை செவிமடுத்து நான் கேட்டுட்டு விட போகிறது இல்லை. உங்களோட பிரச்சனையை சும்மா உங்களோட பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வர மாட்டான். அதுதான் எங்களுக்கு நம்பிக்கை. ஏன்னா மக்களோட பிரச்சனை அரசியல் செய்ய, பிரச்சனையை வச்சு அரசியல் செய்துதான் இப்படி இருக்கிறான். அதுதான் பிரச்சனையை உருவாக்குறது. பிரச்சனை இருந்தால் தானே நீங்கள் கடவுள்கிட்ட போவீங்க. ஆ, ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் தான் கடவுள்கிட்ட போவீங்க, அதிகமாக அடிக்கடி போவீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளும் பிரச்சனையை உருவாக்கி உருவாக்கி அரசியல்வாதிகளை தேடுவீங்க. எங்களோட எதிர்பார்ப்பு இருக்குது எதிர்வரும் காலத்தில் அந்த சிஸ்டத்தில் இயங்கணும் மட்டும் தானே நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஆசை தானே சிஸ்டத்தில் இயங்க. வெளிநாடெல்லாம் அப்படித்தான். இந்த இடத்துல அரசியல்வாதி வந்து கதைக்க வேண்டிய தேவையும் இல்லை. அந்த சிஸ்டம் ஒழுங்கா இருந்துச்சுட்டா அது நல்லா முறை ஒழுங்கா இருந்து எழுத்து மூலம் சொல்லுங்க. இவர் சொன்னா முந்தி வாய் மூலம் தான் நடந்து, வாய் மூலம் தான் எல்லாம் நம்பிக்கை.
இதே போராட்டம் தேவையில்லை.
முந்தி நம்பிக்கையெல்லாம் வாழ்ந்த நம்பிக்கையில வாய் மூலம். இப்போ இந்த வாய் மூலத்துல நம்பிக்கை இல்லை. இப்போ ஏனெண்டா அந்த அரசியல்வாதி செய்ததால வாய் மூலம் நம்பிக்கை இல்லை. அடுத்த நேரம் புருட்டி மற்ற பக்கம் திரட்டி விடுறான். தோசையை தூக்கி இந்த பக்கம் போட்டிருந்ததை பக்கத்து பக்கத்து பக்கம் போட்டு இல்லை இல்லையேன்னு விட்டுறான். அதெல்லாம் எழுத்து மூலம் கேட்குறீங்க. கண்டிப்பாக எழுத்து மூலம் கேட்க தான் போறீங்க. எங்கள் அரசாங்கத்தில் ஏதாவது செய்ய போகிறோம்டா நாங்கள் வாய் மூலம் சொன்னால் நீங்கள் ஒரு எழுத்து மூலம் தான் அங்கே புரியும். ரெண்டா பேர் அப்படியா மே சிஸ்டர் படியே இருக்கிறோம். டிஜிட்டல் மயமாக்க போகிறோம் உங்களை நாட்டை. ஏன்டா எல்லாத்தையும் இலகுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. நாள் இழுபடுது. டிஜிட்டல் மயமாயினா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த ஊழல் இருக்காது. ஏனெண்டா தொழில்நுட்பத்தில் பதிஞ்சா எல்லாம் ஹிஸ்ட்ரியில் அடக்கும். அதில் லெட்டர் உங்களுக்கு எடுத்து தந்தால் தொழில்நுட்பத்தில் அடக்கும். இந்த நம்பர் இந்த டேட் கொடுத்தா அப்போ அந்த அன்ற தொடர் அந்த டிஜிட்டல் அமைச்சை வச்சிருக்காரு. இதனால டிஜிட்டல் அமைச்சர் இல்லை தானே புதுசாக உருவாக்கி அவன் அன்ற தொடராக இருக்கிறார். அதுக்கு செயலராக வந்திருக்கிறார். இலவசமாக வெளிநாட்டில் இருந்தவர் தான் இப்போ இலவசமாக தண்டுறார். 3 வருஷத்துக்கு டிஜிட்டல் ஆகணும் எல்லாமே. பாஸ்வேர்ட், பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறேன்டா எல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் ஆன்லைன் அப்ளை பண்ணால் அப்படி நிலைக்கு வரணும். எல்லாம் தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு போகுது. உலகம் கனடா முன்னேறின பாருங்க, அமெரிக்கா முன்னேறின பாருங்க. அமெரிக்காவில் முந்தி தடக்கொலை எழுதுகிற கையால் தான், கனடாவில எல்லாம் கையால் அழிக்கணும். இப்போ ஒன்று டிஜிட்டல் வீட்டை வருது, அவன் கார் முன்னுக்கு போய் கொண்டு இருக்கு, முன்னுக்கு ஸ்க்ரீனில் என்னென்ன இருக்கண்டு எல்லாம் அவன் காரில் விடு, மறைக்க வேண்டாம், பிரச்சனை தான் மறைப்பேன்.
டிரைவரே அடிப்பான். நம்ம பிளேட் அடிக்க
அப்போ உடனே வீட்டை வேறு பாய். அப்படியே நாடு தான் நாங்களும் எதிர்பார்க்க உருவாக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இலங்கையை முன்னேற்ற இல்லாட்டா இந்த உலகத்தில் எந்த நாட்டையும் முன்னேற்ற இல்லாது.
நம்ம அடிச்சாலும் டாக்ஸி இன்சூரன்ஸ் எல்லாம்
ஏன்னா அவ்வளோ வளம் இருக்குது. கடல் சுற்றி வச்சு கொண்டு உப்பு இறக்குமதி செய்கிறோம் தானே. உப்பு தண்ணி கடலை சுற்றி 8 நிலவளத்தை மாதிரி 8 மடங்கு கடலை வச்சு கொண்டு உப்பு இறக்குமதி செய்கிறோம் தானே. இன்றைக்கு நாங்களும் இறக்குமதி செய்வோம். வேளாக்கட்டத்தில் இறக்கத்தான் வேணும். ஒன்றும் செய்யலை. என்னட்டா நாங்கள் வந்து ஒரு மாதம் தான் இதை ஆனார உப்பளத்தை நாங்கள் ஒட்டுமொத்த இலங்கைக்கு தேவையான உப்பை விநியோகிக்கிறதுக்கு ஒரு பிரதேசமாக ஆக்கி எதிர்வோம். அப்போ இங்கே இருக்க தொழில் வாய்ப்பு ஏற்படும், எல்லாம் ஏற்படும். இந்த கஞ்சா போதைப் பொருள் எல்லாம் இல்லாமல் போகும். நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. இந்த பொருளில் போதைப் பொருளை இல்லாமல் ஆக்கணும்னு ஆசை இருக்குது. இளைஞர்களுக்கு இலக்கோட வாழணும். எங்களோட வாழ்க்கை முடிஞ்சது, உங்களோட வாழ்க்கை ஓரளவு முடிஞ்சது. நீ எதிர்கால வாழ்றது உங்களோட பிள்ளை. கடைசியிலேயாவது நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கணும். இன்னும் கூட நடக்கும். நம்ம கிராமத்தில் பணம் இருக்குமே இருந்தால் நகரத்தை நோக்கி வருவாங்க, அதிக பொருட்களை கொள்முதல் செய்வாங்க.
நகரத்தை நோக்கி வருதானே.
அந்த இலக்கை நோக்கி தான் செய்வாங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய போகிறோம்.
அதான் முதலாவது நட்பு ரீதியான கொடுக்கல் வாங்கல். அண்ணன் தம்பியோட சண்டை பிடிச்சு கொண்டு வாழையா தானே கொடுக்கல் வாங்கல் நட்பு ரீதி. அவங்களுக்கு நாங்கள் வெளிப்படைத்தன்மை, நாங்களும் வெளிப்படைத்தன்மை வேண்டாம். இதில் பக்கச்சாரம் இல்லாமல் இருந்தால் இந்தியாவில் 140 கோடி ஜனம் இருக்குது. வெறும் 4 மாநிலத்தை டார்கெட் வச்சு எங்களை நாட்டுக்கு டூரிஸ்ட்டை ஈர்ப்பமாக இருந்தால் 2 கோடி 20 லட்சத்தோட நீங்கள் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறீங்க. டூரிஸ்ட் வந்தால் அவங்களுக்கும் செய்யுங்க, சாப்பாடு கடையில் ஹோட்டல் டெவலப் ஆகும்.
சாவகச்சேரி நகரிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக சாவகச்சேரியினுடைய வர்த்தகர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் தங்களுடைய மனுக்களை கையளித்திருக்கிறார்கள். குறிப்பாக சாவகச்சேரி நகரசபைக்கு சொந்தமான கடைகளை கையளிப்பது தொடர்பான மனுக்களையும் கையளித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
உள்ளுக்குள்ள
உள்ளுக்குள்ள இருக்குது
சந்தைக்குள்ளேயே டெம்பரரி கடை.
டெம்பரரி கடை, டெம்பரரி.
இதே ஓனர் இவையே நடத்தி.
நடத்தினமா
சரியோ?
ஆமாம், இதே 9 பேர் நடத்தி கொண்டிருக்கிறோம்,
சரியா?
9 பேர் நடத்தி
அப்ப உள்ளது 8 கடை தான்.
நடத்தி கொண்டே
சரியோ? 8 கடை தான் இருக்கு. இல்ல 9 பேர் நடத்தி கொண்டிருக்கிறோம் டெம்பரரியா.
டெம்பரரியா
டெம்பரரி. ஆமாம்,
மற்றது
இவேன் கிட்ட ஆக்கல.
25 கடையும் இயங்கி கொண்டு தான்.
25 கடையும் இயங்கி கொண்டு இருக்குது.
பதினஞ்சு. அடுத்தது இவ்வளவு பேரும் ஓனர்ஸ், இவ்வளவு நடத்துறாக்கள் வேறு. ஓனர்ஸுக்கும் கடை வாடகை இவ ஓனர்ஸுக்கு தான் வாடகை கொடுக்கணும், யூசி கட்டினோம்.
வாடகையும் கொடுத்துருக்கணும். ஓனர்ஸுக்கு தான் வாடகை கொடுக்கணும்.
ஓனர்ஸுக்கு வாடகை கொடுக்கணும். இப்ப இவை என்ன செய்யணும்னா இவ தங்களுக்கு கடையை கேட்கணும். அப்ப ஓனர்ஸ்
இது டெம்பரரி கடை உள்ளுக்கு இருக்குது. அது பார்த்து
உள்ளுக்கு இருக்கு. மொத்தம் 25 கடை இருக்குது.
டெம்பரரி கடை, டெம்பரரி கடை. சரியோ?
அதுல இந்த 9 பேரும் தான் கடை கட்டுற உரிமையாளரும் நடத்துறாங்களும். அவன் வந்து உரிமையாளர் வேற யாருக்கு வாடகைக்கு கொடுத்திருக்கணும்.
வாடகை உள்ளுக்கு இருக்க டெம்பரரி கடை.
டெம்பரரி கடை மொத்தம் 25 கடை இருக்குது. நாங்கள் இப்ப என்ன சொல்றோம்னா 8 கடை ஒரு லைன்ல கட்டியிருக்கு புது கடை, அதை விட 2 கடை கட்டியிருக்கு பெரிய கடை. அந்த
வெளியில கடை வந்தா இந்த கடை டெம்பரரி கடை அகற்றணும்.
ஓ, அகற்ற தேவையில்லை, வேற ஆக்களுக்கு கொடுக்கலாம்.
டெம்பரரி கடை அகற்ற தேவையில்லை, அதுக்கு நாங்க தேவைப்படுறாங்களுக்கு கொடுக்கலாம்.
என்ன இப்ப புதாக்களுக்கு கொடுக்கலாம்.
ஏன்னா இது பார்க்கல, போய் பார்க்கல. பெர்மனன்ட் கட்டில எத்தனை நடக்குதோ இல்லை டெம்பரியா?
இல்ல டெம்பரரியா பாவிக்கலாம்.
டெம்பரரி டெம்பரரி டெம்பரரி. இல்ல இவை இவன் இதை சொல்றேன். இவைக்கு வந்து இவைக்கு இப்ப இவைக்கு கட்டாயம் கடை கொடுக்கணும் என்றால் இதுல இப்ப இவை கடை கேட்கணும், இந்த ஓனர்ஸை விட்டுட்டு இப்ப நடத்துறாக்கள் கடை கேட்கணும். அப்ப எத்தனை கடை வேணும்னு சொல்லுங்க. 28 கடை அவருமிக்க வேணும்.
25.
25?
ஓ 25 இல்லை, 25 கடை.
25 கடை வேணும்.
25 கடை, மொத்தம் 25
இதை விட இன்னும் ஆக்கள் இருக்கணும், கடை கொடுக்காம ஆக்கள் இருக்கணும், தரலாமான்னு
டெம்பரரியா கொடுக்காமல்
இதுக்கு முதல் முதல் கடை
சொன்னார்கள்.
வெளியில நிக்கிறாங்களும் நிக்கணும்.
நடத்தினாக்களும் இருக்கிறோம் தானே.
ஓ பொறுங்க பொறுங்க.
முதல் கடை நடத்தி கடை 2000 ஆண்டு வழங்கப்படாத ஆக்கள் இருக்கிறோம்.
ஓ ஓ
நாங்கள் 74ஆம் ஆண்டுலேருந்து கடை நடத்தி கொண்டிருக்கிறோம்
அப்படியும் ஒரு ஆக்கள் இருக்கு.
அப்படி ஒரு
நாங்கள்.
சரி, இதை பார்த்துட்டு நான் இது வெளி மாவட்டத்துக்கு இல்லை அது ஓப்பன் டெண்டருக்காண்டு தான் நிப்பாட்டப்பட்ட கேன்சல் பண்ணப்பட்டது.
கோஷ்டி கேன்சல் பண்ண.
ஆமாம் ஆமாம்
சரியோ? இது உள்ளூரில் இருந்தலாமன்ட்டு ஒரு இதை பார்த்து நீ எங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரியாத இப்போ தானே வந்து நாங்கள் இது ஆராய்ஞ்சு இன்றைக்கு சந்திரசேகரன் அனுப்பி விட்டதும் வர்றண்டு தான் இருந்தவர்.
ஆமாம் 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 ஆமாம்
பிறகு வேலையோடு போகிறபடியாக ஒன்றும் செய்யலாமட்டு வரைய முடியல. இது ஃபுல்லான ஹிஸ்ட்ரி எடுத்து போட்டு இஞ்சத்தை இப்போ பிரதேச முந்தி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு தானே, யுத்தத்தில் பாதிக்கப்பட்டாங்களுக்கு இது கணக்கு தீர்மானம்.
ஆமாம் ஆமாம்
அதே நேரம் அந்த தீர்மானங்களுக்கு ஏதாவது அமைய புதிய ஒரு கட்டளைகளை திருப்பி ஒரு கட்டளைகளை ஓப்பன் பண்ணி திருப்பி கோல் பண்ணுறதுக்கு இஞ்சத்தி ஆட்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அடிப்படையில் செய்வான் கதைச்சு நீ அதிகாரியோட கதைக்கத்தான் வேணும்.
ஆமாம் ஆமாம். இந்திய தியாகங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யக்குள்ள அந்த 2002ஆம் ஆண்டு 2002ஆம் ஆண்டு தற்காலிகமாக கொடுத்து செய்து கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு
இல்லை
இல்ல, அதுக்கு முதலும்
முன்னுரிமையில கொடுக்கணுமெண்டா
முதல் பிரச்சனைக்கு முரண்பாடு இருக்குது, இங்கே சாவச்சேரிக்கு முரண்பாடு இருக்குது.
அதான் சொல்லும். ஆமாம் ஆமாம்
சரியோ? பேர் மாற்றத்துக்கு கொடுத்த காசு கட்டி நீங்கள் இதண்டு பண்ண இல்லை ஒன்றுமே.
ஆமாம் ஆமாம். ஓ, அது கதைக்கிறது தான் இருக்கு.
அதெல்லாம் இது சொன்ன பேர் மாற்றத்துக்கு வந்து கனகாலமாக அது சொல்லி என்ன சொன்ன ஒரு பிரச்சனையில் வச்சிருக்கிறது தான் இதுவரை காலம் இருந்த அரசாங்கங்கள்.
ஓ ஓ
எங்களோட எதிர்பார்ப்பு மேக்சிமம் பிரச்சனையில் கொஞ்சம் குறைச்சாவது மக்களுக்கு நேயமுள்ள அரசாங்கத்தை செயற்பாடு செய்யணும்னு உறுதி. அதான் உடனடியாக அண்டு சொன்ன உடனே நீங்கள் மார்பாடம் செய்த உடனே உடனே நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஏற்பாடு செய்கிறதுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் பெண் தடை செய்ய போகிறது இல்லை. அதில் ஏனென்றால் சில சில நடவடிக்கைகள் அது மூலமாக நிவர்த்தி செய்யக்கூடியது நிவர்த்தி செய்யும். எங்களை அரசாங்கம் அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பார் பெர்மிட் எடுத்துக்கொண்ட பார் கொடுத்ததில்லை, அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது தானே, எங்களால் கொடுக்க வேண்டியிருக்குது. அது மக்கள் இது பண்ணிட்டா அதில் ஆராய்ச்சி அதை நிவர்த்தி. அதே மாதிரி இது புதிய ஒரு கட்டமைப்புக்குள்ள மக்கள்கிட்ட எங்கிட்ட உங்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இங்கத்தையாக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது தீர்மானிக்கிறோம். மேக்சிமம் இங்கத்தையாக்களுக்கு தான் கொடுக்குறதுக்கு.
ஆமாம்.
என்னடா வேலியாக்கள் வந்தால் என்னடா
இல்லை, இங்கே ஆக்களுக்கு
இல்லை,
கூட விலை கொடுத்து எடுப்பாங்க
தான்
இஞ்சத்தை ஆக்கள்ல மூன்று கேட்டகரி இருக்கு. என்னன்னா, ஒன்று இப்ப சோதி என்ன சொன்ன மாதிரி கடையே கொடுக்காம இப்ப இந்த 2002ஆம் ஆண்டு கொடுக்க கடை கொடுக்காத ஆக்கள் என்ற இதுலயும் ஒன்று இருக்குது.
கடையே கிடைக்காதாங்க தரலாம்னு சொல்லி.
இருக்குது. அதை செய்வோம் எதிர்காலத்தில். இப்போ இதுதான் நாங்கள்லாம் டிசிஷன் எடுக்க போகிறோம் இல்லை, நாங்கள் இந்த கருத்தை கொண்டே அங்கே முன்வைக்க போகிறோம்.
ஆமா.
இப்படி இருக்குது, இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எட்டு கடை இருக்குது, என்னென்ன இது நாங்கள் இதுக்கு முதல்ல அரசாங்கம் இல்லை தானே, இப்போ தானே வந்திருக்கிறோம்.
மற்ற அந்த அந்த
எங்கட அரசாங்கத்தில் கட்டுப்பட்டு
எட்டு கடை, அந்த எட்டு கடையோட ரெண்டு கடை இருக்கிறவங்க கட்டியிருக்கோம்.
இல்லை ரெண்டாம்
ஆனா எட்டு கதவு போட்டு
அந்த எட்டு கடை ஆக்கள்
16
எட்டு கடை ஆட்கள்.
அது
என்ன 16
16 கடை வந்து
பாப்போம், அது போய் பார்ப்போம். அது என்ன சொல்லுங்க பாப்போம்.
மற்றது
எனக்கு தெரியாது, இன்ஜினியரோட கூப்பிட்டு கதைச்சி இதை இந்த மாதிரி பிரிக்கலாமா, அது அந்த பிரச்சனை
அதான்
பிரிக்கக்கூடிய
செய்து
பிரிச்சு பண்ணி தான் இருக்கலாம்.
மாதிரி தான் கட்டி இருக்குது.
சரி
எட்டு கதவு போட்டு
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் அதை வந்து பார்க்கலையா?
பார்க்குறேன். என்ன பார்க்கல தானே, என்ன உண்மையாவே என்ன பார்க்கல தானே, இது முடிய விட்டு
அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தா தெரியும்.
நீங்கள் வந்து பார்த்தீங்க.
போய் பார்ப்போம். பார்த்துட்டு இதை அதிகாரிகள் கேட்டுட்டு அந்த கடையை பிரிக்கிறதுக்கு இது மேலும் வேண்டாம் அப்படி கேளுங்க, ட்ரை பண்ணுங்க போய் காய்ச்சி
பார்த்து போட்டு ஆமா பிரிச்சா 14 பேருக்கு கொடுக்கலாம்.
16 கடை, இந்த 25 கடை தான் 45 கடை ஒரே நாள் தீரும்.
40 கடை வந்தா
ஆளு பெரிய கடை தேவையில்லையே, சின்ன பேமெண்ட்ல நடத்துறாங்களே.
அதுல பெரிய கடை தேவையில்லை, சின்ன கடை என்னாலும் நாங்கள்
நாங்கள் செய்வோம் பார்த்து.
45 நாள் தீரும்.
எட்டுக்கு தான்.
40 கடை வந்துட்டு இதுல இருக்கிறார்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்தது.
எங்களுக்கு உங்களை நாங்கள் கேட்கிறோம் என்னன்னு சொன்னா,
நான் உங்களோட கருத்துக்களை கேட்டுத்தான் அதன் மேக்சிமம் தீர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
எங்களுக்கு தெரியாம டெண்டரை உடைச்சு விட்டா அப்புறம் எல்லாம்
ஏன்னாடா இந்த பிரதேச வேற பிரதேச இல்லை இல்லை, அதுதானே நான் கேன்சல் பண்ணி
உண்மையிலே முன்னுக்கு நின்றது இபிஎல் தான்.
இவன் சொல்ற கடை,
அதை நாங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும்.
இல்லை இல்லை, என்ன சொல்லுங்க அந்த டெண்டரை இப்போ தீர்க்கல்லோ.
இவன் சொல்ற கடை எட்டு எட்டாவே கட்டி இருக்கு. எட்டு எல்லாம் எட்டா தான் கிடக்கு.
எட்டாவே கட்டி இருக்கு.
இல்லை இல்லை, அதை பாப்போம், அதை போய் பார்த்து
எட்டா கட்டி எட்டு கதவும் போட்டு இருக்கு.
எட்டு கதவும் போட்டு பார்ட்டிஷன் பண்ணினது இதை கேன்சல் பண்ணியாச்சாம்.
இல்லை இல்லை, என்ன எல்லாரும் மீட்டிங் தானே இருக்குது.
இனி புதுசா உங்களோட எல்லாரோட கலந்துரையாடி அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் முடிவு.
இனி இதை கொண்டு நான் என்ன செய்ய போறேன், உங்களோட கருத்துக்களை கொண்டே அமைச்சிட்ட கொடுக்க போறேன்.
ஆமா
இதுதான் நடந்தது. நீ அவர் ஒரு நாளைக்கு இதான் அதிகாரிகளை கேட்டு இப்ப தற்காலிகம் நிப்பாட்டி நீ வந்து அமைச்சர்கிட்ட
தற்காலிகமாக.
14 நாள் செல்லும் அப்படின்னு சொல்லிடணும்.
முடிவெடுத்து நான் இந்த கருத்தை கொண்டு அங்க சொல்லி
அதான் கேட்கணும். 14 நாள் தான் செல்லும் அப்படின்னு
அது
இனி அதிகாரிகளை கதைச்சு போட்டு நெகோசியேஷன் பண்ணி இங்க தியாகத்தை எப்படி முன்னுரிமை கொடுக்கணும் இதை செய்வாங்க.
அப்புறம் இல்லை தானே அந்த கடையை. அது அப்படி தான் பார்த்து வாங்க எல்லாரும் வாங்க.
பார்த்து.
இது உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு போகிறதா உண்மையாக வந்து
நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ற விஷயம் இது வந்துமே என்னது, ஒன்று சட்டத்துக்கு முரணாக, மற்றது எங்களுடைய இந்த பிரதேச மக்கள் பாதிக்கக்கூடிய விஷயமாக இது டெண்டர் கோல் பண்ணப்பட்டிருக்கு. இதை உண்மையாக கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரும் கலந்துரையாடி போட்டு சரியான முறையில் அதை செல்லுங்க.
இல்ல, டெண்டர் கோல் பண்ண முதல் கடை இல்லாத ஆட்கள் சும்மா கடை தர சொல்லி கேட்கல. இந்த கடைக்கு ஆக குறைந்த கேள்வி தொகை இருக்கு இல்ல, இப்ப 21 லட்சம் அந்த கேள்வி தொகையை தந்து நாங்கள் கடை எடுக்கிறோம்.
அதான்
கடை இல்லாத ஆட்கள் ஏற்கனவே நடத்தி நாங்கள் இருக்கணும் இல்ல, அந்த பெருமதிக்கே
மற்றது
அந்த கூட விலைக்கு கொடுத்து எடுத்து போட்டு
கடை எடுக்கிறோம்.
வியாபார நோக்கத்துக்கு கடை கொடுத்தீங்கன்னா கடை நகரசபை வியாபார நோக்கம்.
வியாபாரம் செய்கிற இல்லை. இது பின்னோக்கத்துல இல்ல, பல கடைகள் யாழ்ப்பாணத்திலேயும் உண்மையாவே கூடிய விலையில கொடுத்து போட்டு பூட்டியும் வச்சு போட்டு வியாபாரம் ஒரு தாரா செய்து கொண்டு இருக்காங்க.
அது நாங்கள் சொல்றேன்னு சொன்னா,
அது ஒரு பெரிய தொழில், வர்த்தகத்துல பெரிய பிசினஸ் இருக்கு, மாமியா பிசினஸ் அதெல்லாம் உணர்ந்திருக்குது.
விளங்குதா? அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம், அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
நீங்கள் ஒரு தொழிலை இதாக செய்ய மற்றவன் வேறு விதமாக செய்வான்.
இதுல அதான்
நாங்கள் சொல்ற மாதிரி
பல பிசினஸ் தான்.
நீங்கள் ஒன்றை சொல்றவங்க அரச
சொன்னா நகரசபை வந்து லாபத்தை வந்து இந்த கடையை வித்து எடுக்க வேணாம்.
இல்ல, உங்களோட பிரதேச சபையில முந்தி என்ன முடிவெடுத்தது? கட்டைக்குள்ள
என்ன
அது சரி, வர்த்தகர்கள் வரிசையா இருக்க வேண்டாம்.
கட்டைக்கு ஒரு முடிவெடுத்திருப்பீங்க தானே?
நாங்களும் 30 முடிவெடுத்தாங்க.
வாய்முறைப்பாடு, வாய்முறைப்பாடு தான்.
வாய்முறைப்பாடு என்ன மாதிரி
வாய்முறைப்பாடு. அதாவது அடுத்த தொகுதி கட்டும் போது உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை வழங்கப்படும்.
வாய்முறைப்பாடு எழுத்து மூலம் இல்லை.
எழுத்து மூலம் இல்லை.
அதை
அவர் செயலாளர் கேட்கிறார், ஒரு ஆதாரம் இருக்கு.
பிரதேச உறுப்பினராக அங்க போய் தெரிவிச்சு கருத்துக்கள்
ஒரு நிமிஷம் சார், அந்த கடை தொகுதி கட்டைக்கு 56 வர்த்தகர் இங்கே இருந்தாங்க. ஆனால் 22 வர்த்தகர்களுக்கு தான் கடை கட்டப்பட்டது. அதில் குழுக்கள் முறையில 22 பேருக்கு கொடுத்தது. மிச்சாக்களுக்கு அடுத்த வருஷம் நாங்கள் மற்ற பக்கம் கட்டைக்கு உங்களுக்கு தருவோம் அந்த வசனம் சொல்லி இன்றைக்கு வரைக்கும் இப்பதான் கடை கட்டப்பட்டிருக்குது.
தரலாம். அதுலேயும் கன விதமா டிவைட் பண்ண தேசரி கடை செய்யலாது, மில்கள் அப்படி இந்த சாமான்
20 வருஷம் கழிச்சு.
அதுல கட்டுறதுக்கு இடம் இருக்கு தானே வேற.
செய்யலாது, கட்டுறது தாராளமா 100 கடை
கட்டுறதுக்கு இடம் இருக்கு, கட்டுறதுக்கு இடம் இருக்கு, தாராளமா இடம் இருக்கு.
நான் என்ன சார், சட்டம் வேறு சம்பிரதாயம் வேறு.
கட்டுறதுக்கு இடம் இருக்கு.
சட்டம் சொல்லலாம் லங்க பிரஜைகளுக்கு தான் கொடுக்க சொல்லி. ஆனால் இதில் யூசி தீர்மானிக்க சந்தைகளை இருக்கிறவர்களுக்கு முன்னுரிமை, அடுத்தது நகர சபை என்ற நகரசபை எல்லைக்களை பேருந்து சாவச்சேரிக்கு பேருந்து தான் தென்பெராட்சி என்று போட்டு போயிருக்கணும்.
இல்லை
அதே அவ புறம்பு அவ சட்டப்படி லங்க பிரஜைகளுக்கு கொண்டு கொடுத்துடணும். ஒன்று.
தொடக்கம் கட்டைக்கு
ரெண்டாவது, நான் 81ஆம் ஆண்டு
ரெண்டில் ஓன் பண்ணுங்க. கட்டைக்கு இல்லை தானே.
எனக்கு 81ஆம் ஆண்டு கடை தந்தவ கடை யுத்தத்தால் உடைஞ்சிட்டுது. பேருந்து எனக்கு ஒரு டெம்பரரி கடை தரைக்க சொன்னவ அந்த முந்தின கடைகளில் கிடக்க தாங்கள் கட்டித்தாரம்ண்டு 500 மில்லியன் வந்துருக்கு கட்டித்தரலாம்னு சொன்னவ கட்டை இல்லை. பேருந்து நாங்கள் போய் அந்தந்த காலத்தில் ஒரு செயலாளர் கேட்க 500 மில்லியன் வந்துட்டுது. அது முன்னுக்கு பஸ் ஸ்டாண்டுகளை கட்ட வேண்டாம்னு சொல்லினோம். வேண்டாம், அந்த ஆமி கட்டின சந்தையை மறைக்கிறோம்னு சொல்லினோம். அப்படி இப்படி என்று ஒரு நியாயம் சொல்லி கொண்டு தேவை இல்லாமல் ஆக்கப்பூர்வமான ஒன்றும் செய்யலை. இப்போ மீன் கடைக்கு கட்டியிருக்கிறோம், ஒரு ஆள் கொடுக்கக்கூடியதாக செய்தால் அதை பிரித்தால் தலைவருக்கு கொடுக்கலாம். மற்றது தற்காலிக கடைகளையே நாங்கள் எடுத்தால் தான் பழக்கடை முந்தி இப்படித்தான் இருந்தது. சாவச்சேரி கடை இப்படி இருந்தது, சுற்றி கடைகள் இருந்தது.
வை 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 வடிவத்தில், வை வடிவத்தில்
அப்போ மக்களுக்கு உள்ளட்ட
300க்கு மேற்பட்ட கடைகள் சும்மா ஒன்று ரெண்டு கடை இருக்கு.
எப்படி ரெண்டாவது
மக்களுக்கு உள்ளட்டால் எங்கெங்க இப்போ வேறுங்கோ, இப்போ தேங்காய் கிடைக்கணுண்டா வாழைப்பழ கடை தெரியாது, வாழைப்பழ கிடைக்கணுண்டா மரக்கறி கடை தெரியாது. அப்போ நாங்கள் சொன்னால் அந்த இடையில டெம்பரரியாக இருக்கிற கடைகளை எடுத்து போட்டு நீங்கள் அதை உணர்ந்து கட்டுமோண்டால் அவை கட்டை இல்லை. நாங்கள் கேட்டோம், நீங்கள் இடத்தை தாருங்கோ, நாங்கள் உங்களுக்கு அட்வான்ஸை தாரோம் கட்டுறதுக்கு, அவை கட்டுறதுக்கு அவைன்ற கான்ட்ராக்டர் கட்டுறதுக்கு நாங்கள் அட்வான்ஸ் தாரோம் 20 லட்சமோ 30 லட்சமோ என்று சொல்லி தேவசாயம் ஒரு
காட்டணும்.
சரி
சேர்மன் கேட்க எதுன்னா மத்திய அரசு மறந்துடுது. இந்த சந்தையை அவை வந்து ஆமி ஏதோ தாங்கள் நினைச்சது தான் தம்புள்ள போய் நின்றுட்டு கட்டி போட்டு ஆரம்பம் கொடுக்க இல்லை.
இன்றைக்கு ஒருத்தர்
நாங்களாகத்தான் கடையை கொண்டு வந்து யூசி செயலாளர் வந்து பிரித்து பிரித்து கொடுக்க விட்டது.
நாங்கள்லாம் துறங்க நாங்கள் அதை
யுத்தம் நடக்க நாங்கள்லாம் பாடுபட்டிருக்க எங்களுக்கு யாருமே உதவி செய்யலை. சாவகரியாக்களும் யாருமே உதவி செய்யலை. வேர்ல்டு பேங்க் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி கொண்டு விட்டுட்டு நாங்கள் எங்களோட முதல் உதவி எங்களை இதில் வச்சுத்தான் வியாபாரத்தை துவங்கினாங்க. சந்தையை துப்புரவாக்கி இரண்டு எத்தனையோ பேர் உள்ளடாயோ லேண்ட்மைனுக்கு முன்னேற்க நாங்கள் அப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஒரு உதவி ரவிராஜும் மகேஸ்வரனும் எங்களுக்கு சப்போர்ட் தந்தினோம். நாங்கள் வந்து கிண்டி அதில் ஒரு ஆமி எங்களுக்கு பேக்கோவும் மற்றது ஒரு ஆம்புலன்ஸும் தந்த காயம்பட்டால் அவ்வளவெல்லாம் செய்து எல்லாமே நாங்கள் தான் செய்து. நாங்கள் சந்தை இந்தியன் ஆமி உடைக்க உடைக்க நானும் பரமேஸ்வரன் ஒரு ஆளும் இன்னொரு ஆளும் தான் சந்தை ரேரண்ண விதானையும் தான் இழுத்து கொண்டு வந்து குப்பி எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வந்து சனத்துக்கு சந்தை நடக்கக்கூடிய செய்தாங்க. அப்போ எல்லாம் நல்ல சாவரி சந்தை எல்லா இடத்துலேருந்து வாழை குலையிலேருந்து எல்லாம் போகிறது வெளிநாட்டுக்கு லொரியில். குருநாயிலேருந்து ஆக கொண்டு வந்து ஒரு கருவாட்டு என்ன தேங்காய் கொண்டு இறக்கி போட்டு இங்கேருந்து கருவாடை ஏற்றி கொண்டு போன காலம் ஒன்று இருந்தது. இப்போ சாவச்சேரி ஆகல முந்தி செவ்வாய் வியாழன் சனியில் உள்ளடையில் அது சந்தைகள் அவ்வளோ வாக்கள் ஒரு ஆள் ஒரு ஆள் முட்டாமல் சந்தைக்கு போகல. அப்போ அவ்வளோ வியாபார சந்தையில் தெரியும் தானே.
சரி,
ஆனவல்ல இவர் இப்போ எங்களுக்கு ஒன்று இல்லை, அவைந்த சட்டம் வேறு, மனிதாபிமானமும் சம்பிரதாயம் இருக்குது. அதுக்கேற்றதாக அவர் இலகி வந்து என்ன இல்லை இப்போ எந்த வைப்பு நடத்தைகள் நடத்தையில் தானே. அப்போ இவர்கிட்ட கொடுத்தால் இவர் தந்தை பேரில் வியாபாரத்தை பதியணும், அதுகளெல்லாம் பிரச்சனை.
கூடிய நிலைமையில இருக்குது. அதை நீங்கள் ஆவணம் செய்து இப்போ முதல் வந்து தொழில் செய்த ஆட்களுக்கு ஒரு இது, மற்றது தற்போதைக்கு கோரிக்கை விடுத்துள்ள பழைய வர்த்தகர்களுக்கும் எல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் யாருக்கு எப்படி செய்யலாம் என்று சகல ஆவணங்களையும் சரிபார்த்து நியாயமான முறைப்படி நீங்கள் இந்த கடத்தொகுதிகளை நீங்கள் வழங்குவோம். மற்றபடி மேலதிகமாக உள்ள வர்த்தகர்களுக்கு நீங்கள் அடுத்த கடத்தொகுதி வழங்குறதுனா தயவு செய்து வர்த்த நகர சபை கூடாக ஒரு எழுத்து மூலியமான ஒரு கடிதத்தை வேண்டித்தாங்க. அதாவது தற்போதைக்கு 18 16 கடை தான் இருக்குது, மீதியாக்களுக்கு அடுத்த கடத்தொகுதி வழங்கப்படும் என்று எங்களுக்கு என்னென்ன இன்றைக்கு வேல் கேட்கிறோம், நாங்கள் எழுதி தந்த நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறோம்.
வழங்க மாட்டார்.
நாங்கள் அந்த காலத்தில் வாய் சொல்லுக்குத்தான் எங்களோட முன்னோர்கள் வந்து மரியாதை கொடுத்தவர். ஆனால் இன்றைக்கு வந்து எங்களை வாய் சொல்லில் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. தயவு செய்து நகர சபையிட்ட சொல்லுங்க, இந்த 16 கடையை நீங்கள் முதல் வழங்கிட்டு மீதி எனக்கு வராங்க அடுத்த தொகுதியில் வழங்கினாலும் பரவாயில்லை, ஆனால் அதுக்கு ஒரு எழுத்து மூலியமான ஒரு ஆவணத்தை ஒன்று பெற்றுத்தாங்க. தயவு செய்து இப்போதைக்கு வந்து அந்த கடை தொகுதியில் வந்து பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்லாம இருந்தா தான் பிரச்சனை, சொன்னாதான் விஷயம் பெறும். ஒருத்தர் மனசுல இருந்தா சொல்லுங்க.
எங்களுக்கு 96ஆம் ஆண்டு நாங்கள் டெண்டரில் கடை எடுத்தாங்க. வெறும் நிலம் தான் எடுத்து கட்டினாங்க.
96.
ராமு சோதிலிங்கம்.
96ஆம் ஆண்டு நாங்கள் வெறும் நிலம் தான் டெண்டரில் எடுத்தாங்க. எடுத்து எங்களை தான் கட்டி தான் செஞ்சது. அப்போ நிலத்துக்கு தான் நாங்கள் காசு பண்ணி செஞ்சது.
திருப்பி எங்களுக்கு தெல்லாமனு சொன்னதுலேருந்து பேருந்து 96 2000ஆம் ஆண்டு இடம் வரைக்கும் சொன்னாங்க. உங்களுக்கு நாங்கள் புது கடை கட்டி தரோம். வந்து 2004 தகரம் அடைச்சு கொண்டு வந்து அதில் விட்டதை ரெண்டு வரைக்கும் தான் உங்களுக்கு கேட்கணும். நாங்கள் உங்களை புது கடை கட்டி தரலாமல் அதுக்கு கூட புது கடை கட்டியோ இதோ எங்களுக்கு எந்த விதமான கவனிப்போ இதுவும் இல்லை. எங்களுக்கு நாங்கள் என்ன இருக்கிறோம்னா எங்களை இந்த தற்காலிக கடையிலிருந்து எங்களுக்கு புது கடையை தந்து அவங்க அதுதான் கேட்குறோம் உங்களுக்கு.
தற்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சாவகச்சேரி நகரசபையினுடைய சந்தை தொகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
ரெண்டு பேருக்கு கொடுக்குறீங்க. அது தனிப்பட்ட ஒரு கோரிக்கை அடிப்படையில் அது நடந்தது.
இதே பெருமதியை கொண்டு வந்து எடுத்து
சரி சரி, நாங்கள் பார்ப்போம்.
ஒன்று சொல்றேன் நான்.
பண்ணலாம்.
இதே நாங்கள் 25 லட்சம் ரூபாய் படி 8 கடை என்று சொன்னா 2.5 கோடி ரூபாய் சும்மா கிடக்கும்.
அடே ஓ எடுப்பாங்க இல்ல, அவர் இதை சேர்த்து ஒரு கோடியே சொச்சம் போடுறாரு.
அது அதை
என்ன
காசை விடுங்கப்பா, இது காசை விட்டுட்டு இப்போ முதல்ல ரேட்டை பார்ப்போம், இதை பார்ப்போம்.
காசு இல்லை இல்லை. இப்ப நாங்கள் இதை என்ன சொல்றோம்னா இதுல வந்து நாங்கள் 8 பேர் பிரச்சனை தீர்க்கப்படும்.
தீர்க்கப்படுறத விட அமௌண்ட் அந்த கிட்டத்தட்ட வரும்.
சரி சரி,
அதாவது நகரசபைக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப நாங்கள் இப்ப இது 26 பேர் இருக்கிறோம்டா, இதுல 16 பேர் பிரச்சனை இல்லை. ஒரு 8 கடை
வராங்க அந்த கடை என்ன மாதிரி
வயசு போன
அப்ப நடத்தினோன்னா இதை உடனடியாக விட நீங்கள் நடத்தல உடனே விட சொல்லியிருக்காரு
அந்த நகரசபை செயலாளர் வந்து கடிதம் அனுப்பி இருக்கிறார்.
அப்புறம் இந்த கடை
8 பேரையும் கொடுக்கலாம்.
நடுவில் கல்ல கண்ணா சரி, அதான் உள்ள பிரச்சனை.
வாங்க வாங்க உள்ள வாங்க, அந்த கடை பேசுங்க.
அவங்க முதல்ல எல்லாம் அதிகாரிகள் அப்படித்தானே.
ஆ கதைங்க வாங்க.
சார்
எங்களோட அப்பா
ரஹீம் தான் அந்த மகன்.
90ஆம் ஆண்டு எங்களை முஸ்லீமாக்களை போட்டு நான் கட் பண்ணி ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ எங்களுக்கு கடை கட்டினா எங்களுக்கு அது தர தானே வேணும். அதுதானே மனுவையும். ஏன்னா இப்போ எங்களோட அப்பா வந்திருக்கிறாரு.
நீங்க இப்போ இப்போ எங்க
இப்போ அவரை காலையில் கூட்டிகிட்டு வந்து அவருக்கு அந்த யூரின் ப்ராப்ளம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறாரு,
இப்போ எங்க எவ்வளோ
இப்ப எங்க இருக்கிறீங்க?
கிளம்பில் இருக்கிறார். அவர் இங்கேருந்து போன நாள்ல இருந்து அவருக்கு வருத்தங்கள், அதால அப்படியே இருக்கிறார், வீட்டோடயே இருக்கிற. நாங்கள் தான் பார்க்குறோம்.
எதுல இருந்து உங்களுக்கு கடை?
WC7
பழைய
கன்னியார் கடைக்கு பக்கத்துல. கன்னியார் கடைக்கு பக்கத்துல.
கடைக்கு
பழைய பதிவுகள் இருக்கு.
ஓ,
பழைய பதிவெல்லாம் அதில் இருக்கு.
இவர் முந்தி இருந்த கச்சா ரோட்ல, அங்கே இவங்கிற முகவரி இருந்த கச்சா ரோட் தான்.
கச்சா ரோட்ல தான் இருந்தது. எல்லாரும் போன.
ரஹீம் நானா அந்த மகன்.
பிளானை போட்டு கொடுத்தோம்.
அந்த கடையை பார்ப்போம்
தண்ணி வராங்க செய்யணும் கண்ணாடியோ.
வாங்க வாங்க, அதை பார்த்துட்டு பீச்சுக்கு போகணும்ல.
சார். பயமுறுத்தல.
அப்படி இல்லை. மக்கள்
அதைத்தான் சொல்றேன். இப்ப நாங்கள் இப்ப இந்த
முந்தி வந்து அந்த பயம் ஒன்று ஏற்பட்டு
இந்த கடைக்கு முன்னால மரம் வச்சு என்னென்ன பிளான் பண்ணி கடை போட்டு இந்த கடை ரெண்டு கடை, அந்த ரெண்டு கடைக்காரரும் காசை கொடுத்து வந்து என்ன சார் சொல்றது?
எதை கட்டி நேர்படுத்தினா நேரம் கட்டியிருந்தா நல்லா இருக்கும்.
அரபரப்பு காணிக்க இந்த மரம்.
இது